என்ன அது? இது டிரைவர் சிட்டியா?
ஏன்பா இடம் இருந்தா ஏறிக்கோன்னு சொன்னேன், இருந்தது ஏறிக்கிட்டேன். உனக்கு வேணா இடம் இருந்தா ஏறிக்கோ. போடா.
மாப்ள ரிலீஸ் பண்ணிட்டாங்களா? போலாமா?
டாய் சொக்கா, என்ன சிட்டுகளோட உல்லாச பயணமா?
சும்மாண்ணே.
நேரா முதல்ல விட்டு தான் போறேன், சொல்லி வைக்கிறேன்பா.
ஐயோ டாடா சிரியூ.
ஏண்டா டேய், அவன் பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்கான், அவன அண்ணன் கிண்ணன் கொஞ்சம் குழாவிட்டு இருக்க.
ஏய் வாங்கடிங்க. ஏய் சொக்கா, சி வாடா அந்த பக்கம். ஏண்டா வண்டிக்காரன்னா காசு கொடுக்காம போறதா?
ஆமா தப்புலையாது. ஏய் காசு கொடுங்கடி, என்ன சேர்த்து கொடுங்க. ஆ கொடுங்க. ஆ ஆ
ஐயா வணக்கம்.
எப்ப வந்த?
இப்பதான் முதலாளி வந்துட்டு.
சௌக்கியமா?
நான் சாகிமா இருக்கேன் முதலாளி.
டேய் டேய், என்னடா இது?
பேப்பர் முதலாளி.
உனக்கு படிக்க தெரியுமாடா?
தெரியாது, சுத்தமா தெரியாது.
எனக்கு நீ படிப்ப?
ஐயா என்ன போய் என்ன
இந்த ஏரியாவிலேயே யாருக்கும் படிக்க தெரியாது. தமிழ் பேப்பர் வாங்கினாலும் பரவாயில்ல, என்ன தைரியம் இருந்தா இங்கிலீஷ் பேப்பர் வாங்குவேன்.
உங்க பொண்ணு படிக்கணும்னு சொல்லிச்சு முதலாளி, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
யோ, உனக்கு ரொம்ப இதா உனக்கு பாப்பா கடிச்சுன்னா ஏதாவது பொம்மை போட்டது இல்ல ஒரு மாதிரி அழகா குரங்கு போட்டது சினிமா அடிக்க போட்டது வாங்கிருக்கலாம்ல, எல்லாம் சேர்ந்து பார்க்கலாம் இல்லையா?
வாங்கிடலாம்ல. இதை எப்படி படிக்கிறானுங்களோப்பா, இதை பார்த்தாலே எனக்கு கிறுகிறுன்னு வருதப்பா.
இப்படிதான் முதலாளி, போன வாரம் இங்கிலீஷ் பேப்பர் பார்த்தனா மயக்கம் போட்டு வாந்தி எடுத்துட்டேன்.
ஏய் பாருங்க முதலாளி, இந்த உலகத்திலே மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் வாந்தி எடுக்கிறது இவனா தான் முதல்ல இருப்பான். புழுகுறான் முதலாளி. நான் பரவாயில்லைங்க முதலாளி, அப்படி இப்படின்னு கழுத்து போட கத்துக்கிட்டேன் முதலாளி.
யாரு கையெழுத்தா?
நான் போட முதலாளி, போடுவேன் முதலாளி.
டேங், இவனையும் கூட்டு போலாம்ல ஜெயிலுக்கு.
ஆ
முதலாளி போறத பத்தி கவலைப்படல, அங்கே அடி யார் வாங்குறதா யோசனை பண்றேன்.
ஆட கையெழுத்து போட்டு கத்துக்கலாம்ல.
ஆ
வா தம்பி வா. எப்ப வந்த? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேங்கம்மா. என்னங்கம்மா நீங்க தான் இப்படி துரும்ப இழைச்சு போயிட்டீங்க?
டேய் எதுக்கு சிரிச்சுப்போ?
இல்ல அவன் சொன்னது நியாயம் தானா இல்ல தர்மம் தானா?
சரி விடு. என்ன டேய், அவன் இழைச்சு போயிட்டாளா?
அது என்ன முதலாளி, ஜெயிலுக்கு போய் வந்ததுல இருந்து எல்லாரும் எங்க கண்ணுக்கு இழைச்ச மாதிரி தெரியுறாங்க முதலாளி.
ஆட சும்மா இருப்பா. ஏற்கனவே ரெண்டு தடவை கடவு நிலவெல்லாம் இடிச்சு மாத்தி ஏகப்பட்ட செலவாகி போச்சு. இந்த உடம்பையாவது அப்படியே வச்சுக்க முந்தானது காலிலே விழுந்துட்டேன்.
ஏன் முதலாளி உங்க அந்தஸ்துக்கு நீங்க அம்மா காலைல வேளாமா முதலாளி?
அட கதவு சேர்த்தானப்பா காலில் விழுந்தாரு.
சிரிச்சு பேச இப்படி கெட்டு உட்காந்துக்கியா? ஏன் தொடையில ஏறி உட்காந்துக்கியா?
அது மரியாதை இல்லைங்க.
என்ன மரியாதை? சரி நீ போயிட்டு நான் சாயங்காலம் வாப்பா.
சரி அப்ப வர முதலாளி. அது வந்து இந்த சம்பள பணம் முதலாளி, உங்களுக்காக தகராறு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு இப்பதான் முதல்ல வந்துட்டு இருக்கேன்.
அப்படின்னா
நீங்க தானே சம்பளம்.
சம்பள பணமா?
அப்பா
அடுத்தவனுக்கு சம்பளம் கொடுக்கனால எனக்கு மறந்து மறந்து போகுது.
அது சகஜம் முதலாளி.
ஆமா ஆமா ஆமா.
சரி நல்லா கணக்கு போட்டு பார்த்து சொல்லு.
மூணாவது மாசம் பதினஞ்சாம் தேதி ஜெயிலுக்கு போயிருந்தாப்ல. இப்ப ஆறாவது மாசம் பதினஞ்சாம் தேதி வந்திருக்காப்ல. பைத்தோன் பைத்து பைத்து பைத்த முப்பது. ஆ ஒன்பது மாசம் முதலாளி.
ஏ, மூணாவது மாசம் போனானா, நாலாவது மாசம், அஞ்சாவது மாசம், ஆறாவது மாசம், மூணு மாசம் தான்டாச்சு.
ஆ ஆ ஆ ஆ
ஏடா உனக்கு மூணு வரைக்கும் என்ன தெரியாதாடா?
நான் கணக்குல வீக்கு முதலாளி.
சரித்திரத்துல பின்னீர் வேக.
ம்.
இந்தப்பா.
எங்களை பெத்த தாய் தகப்பன் கூட இந்த அளவுக்கு கவனிக்கலண்ணே. அந்த ரேஞ்சுக்கு எங்களை நீங்க கவனிக்கிறீங்கண்ணே.
அப்படி போறா சிங்க குட்டி. அண்ணே, நீங்க வெளியில இருந்தாதானே எங்களுக்கு பகலு, நீங்க உள்ள போயிட்டா ஒரே இருட்டு தானே.
சிங்கிள் டீக்கு கூட வழி இல்லைண்ணே. இந்த ஊர்ல எவன் எங்களை மதிக்கிறான்? நீங்க தான் எங்கள் தெய்வம். கால்ல விழுங்கடா.
டேய், எல்லாருமா சேர்ந்து என் காலில் விழுந்து என்ன தெய்வமாக்கி ஃப்ரேம் போட்டு மாட்டலான்னு பாக்குறீங்களாடா? நான் கோவத்துல இருக்கேன்டா, எல்லாரையும் மீச்சிருவேன். செட்டப் பண்ண அமிச்ச ஆளை வேற காணா.
யாருண்ணே?
யாரா நல்லா லட்சணமா செக்க செவேல் நான் அழகா இருப்பான் அவனை சொன்னேன்.
சொக்கண்ணா? அவனை நம்பாதீங்கண்ணே, அவன் ஃப்ராடுண்ணே.
யாரா பிராடு? ஏன்டா கிளீனர் பையன் வண்டி உடைக்கிறவன யாரா பிராடு? டேய், அது பணம் கொடுக்குற பார்ட்டி என்ன கருத்து சொல்லும், நான் கேட்டுக்கிருவேன். நீ பண்ணாட பண்ணி நான் புறாடா உன்ன.
அவனை விடுறா. டே, போன காரியம் என்னாச்சு?
தலைவா, பார்ட்டி ரெடி, போகலாமா?
மல்லி பாயிண்ட் இந்தியா?
இதோ வாங்க.
அடேங்கப்பா, எல்லாம் சொல்லிட்டியா?
எல்லாம் சொல்லிட்டேன், போட்டோவே கொடுத்துருக்கேன்.
நான் வரேன்னு சொன்னியா? சரி சரி, இதை என்ன பண்றது?
போய் அசத்து போ.
அவட்ட கொடுத்துறவா?
ஐயோ, மைனர் மாதிரி கட்டிக்கிட்டு அசத்து.
கையிலையா? சரி, எந்த வீடு?
அதோ தெரியுது பத்தியா, அந்த வீடு தான்.
வரட்டா நானு காலையில வந்து சொல்றேன்.
போ.
வரேன்.
என்ன சொக்கா, எல்லாருக்கும் காதுல தான் பூ சுத்தி அனுப்புவ, மாப்பிளைக்கு கையிலே பூ சுத்தி அனுப்புற, ரெண்டு பேரும் மார்க்கமாவே இருக்கீங்க, என்ன விஷயம்?
இதெல்லாம் மேட்டர் பேசாம இரு. ஆமா, எங்க உன் புருஷனை காணா?
அவர் எப்ப பார்த்தாலும் செகண்ட் ஷோக்கே போயிட்டு இருக்காரு.
வீக்னஸ்மா?
அடி செருப்பால.
சினிமா வீக்னஸ் சொல்ல வந்தேன்.
யார் யாரு? இவனா இருக்குமா?
எவன்டா இவன் நைட்ல வந்து இம்சை பண்ணிக்கிட்டு?
படுத்துங்க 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 படுங்க படுங்க. படுறா கம்நாட்டி படுறா. ஏக்கோ ஏக்கோ, ஏம்மா ஏம்மா,
எவன
ஐயோ ஐயோ, எனக்கு தெரியாது.
நான் இல்லம்மா நான் இல்லம்மா நான் இல்ல நான் இல்ல
எம்மா.
மாப்பிள நீயா?
நான் இல்லக்கோ, சொக்கோ.
என்ன மாப்பிள அர்த்த ராத்திரில அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு, எனக்கு என்ன அம்புட்டு வயசு ஆயிருச்சு?
ஆத்தாடி இவ அமைக்கிற போல இருக்க.
எனக்கு ராசியே இல்ல.
டேய், ஆளுக்கு ஒரு பாட்டில் வாங்கி தரேன். என்ன சில ரெவடி தெரிஞ்சிட்டு வராங்க, யாரு கேட்டாலும் சொல்லாதீங்க. நான் அந்த மோட்டர் ரூம்ல ஒளிஞ்சிருக்கேன்.
நீ போய் ஒளிஞ்சிக்க சொக்கா, நான் பாத்துக்கிறேன்.
டேய், யாராவது கேட்டா சொக்க ஊர்ல இல்ல வெளிநாட்டு போயிட்டான்னு சொல்லிருங்க.
எந்த நாட்டுக்கு போனேன்னு சொல்ல.
ஆப்பிரிக்கா நாட்டுன்னு சொல்லு நாயே.
எங்க ஒரு முக்கியமான ஆளை காணா?
என்ன என்னண்ணே போன இடத்துல வில்லங்கம்மா சொக்கம் கூட மோட்டர் ரூம்ல தான் ஒளிஞ்சிருக்கிறான். நீங்களும் போய் ஒளிஞ்சுக்கோங்க.
அங்கேயா இருக்கா?
அண்ணா பின்னால ஏதோ ரவடிங்கெல்லாம் துரத்திட்டு வர்றதா சொன்னா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
ரவுடிங்க துரத்திட்டு வராங்க நான் சொன்னா அவனை துரத்தந்தே நான் தான்டா.
ஆமா உங்களே ரவுடின்னு சொன்னா ஜாய்.
யாரும் பொங்கிராதீங்க, நான் பைசல் பண்ணிக்கிறேன்.
அண்ணே அது வந்து அந்த பொண்ணு வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டானே.
சொக்கா, இன்னைக்கு ஒரு தீபாவளிடா, வரேன்டா.
ஐயோ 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 ஐயோ. அண்ணே போண்டா சாப்பிடுறீங்களா?
போண்டா இல்லடா இது, மாரடிச்சான் உருண்டை. செத்தா கௌரவமா சாவணும்டா. போண்டா சாப்பிட்டு செத்தன்ற கெட்ட பேர் வாங்கி கொடுத்துறாதடா.
அப்ப நான் சாப்பிட்டுமா?
தின்னு தொலை போ. ஒரே புழுக்கமா இருக்குல்ல?
ஐயோ, உன்னை கண்டா ஊரே பயப்படுது, நீ ஏன் அந்த பொண்ணுக்கு பயப்படுற?
கேள்வியா கேக்குற கழுத புள்ள. இந்த ஊர்ல யாருக்குமே என்ன பயந்தது இல்லடா. அனாஷ் ஒரு பொண்ணை பார்த்து வேட வச்சுட்டேன். எல்லாம் நீ பண்ண ஏற்பாடு தான்டா. அந்த பொண்ணு போயிட்டு பாரு.
நடிக்காதீங்கடா, எல்லாம் உங்களை பத்தி எனக்கு தெரியும்டா. இந்த ஊர்ல இருக்க எல்லாருமே என்கிட்ட புடிங்கி துன்ற பரதேசி பசங்கடா. உங்களுக்கு என் மேல உண்மையான அன்பு கிடையாது. பாட்டில் இருக்க சாராயமும் பாக்கெட்ல இருக்க பணமும் இருக்கிறது உங்க சாவகாசம் எல்லாம் தீர்ந்துச்சு. தூங்குற கள்ளத்துக்கு போட்டு சாவடிச்சிருவீங்கடா.
ஐயோ அண்ணா அப்படி சொல்லாதீங்க அண்ணா.
என்னடா அண்ணன் வெண்ண, நீங்களாம் அயோக்கிய பசங்க. எனக்கு முக்கியமான இடத்துல தகவல் வந்திருக்கு. விசுவாசம் இல்லாத நாய்களோட வாழறதை விட விசுவாசம் உள்ள பேய்களோட போய் சேரதை நான் முடிவு பண்ணிட்டேன்டா. நண்பர்களை நம்பி நாசமா போன என்னோட வாழ்க்கை பிற்காலத்துல என் போன்ற இளைஞர்களுக்கு ஒரு பாடமா இருக்கட்டும். என்ன விடுங்கடா, நான் போறேன்டா.
அண்ணா நீங்க போகாதீங்க, என்ன காலையை குடிக்கிறோம். ஐயோ
போடா போடா. சாகரன்னு கை உடைஞ்சானா கால் உடைஞ்சாடா. நீங்க வர வேண்டாம்டா, வேணாண்டா.
ஐயோ அண்ணே, ஐயோ
உங்க நட்பே எனக்கு வேணாம்பா. என்ன விடுங்கப்பா, என்ன விடுங்க. வேற வேற இடங்க. யாரு யாரு யாரு? தம்பி தம்பி, நீ நல்லவன் தம்பி, படிச்சவன் தம்பி, நானே தம்பி. இவங்கள நம்பாத தம்பி. சாகர வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பன்ற மாதிரி நான் சாகர வரைக்கும் சாராயம் குடி சாகிறதா முடிவு பண்ணி மூணு நாளாச்சு தம்பி. பதினெட்டாவது பாட்டில பத்தொன்பதாவது பாட்டில ரத்த வாந்தி எடுத்து சாக போற தம்பி.
அண்ணே
போடா, நீ அவன் ஆள் தானடா. எல்லாம் அந்த மச்சியோட அடிச்சு ஆளுக்கு ஒரு செங்கல்ல எடுத்துங்கடா. ஆனா என் கல்லறை வந்து நோண்டாதீங்கடா.
ஐயோ சாகரம்னு சொல்றாரே. அண்ணே ஐயோ அண்ணே. ஏய், உண்மையிலேயே செத்துட்டானா இல்ல உயிரோட இருக்கானான்னு பாரு.
ம் உண்மையிலே செத்துட்டான்.
செத்துட்டானா? அப்பா அமைதி அமைதி. டேய், நீ என்ன பண்ற? இம்மிடியா ஊருக்குள்ள போய் இந்த மாதிரி கவர்மெண்ட் மாப்பிள்ளை செத்துட்டாரு, இன்னையில இருந்து சொக்கன் தான் தலைவர் சொல்லிட்டு ஒரு ஆறு பாட்டில் சார வாங்கிட்டு வா. போடா போடா.
அண்ணே, சடலத்தை எப்படி அடக்கம் பண்றது?
சந்தன கட்டையில எரிச்சிருவோம். அந்த அஸ்தி எடுத்து போய் கங்கையிலையும் காவேரியிலையும் கரைச்சிருவோம்.
கரெக்டுங்க.
போடா. இவனுக்கெல்லாம் சிலை செஞ்சுட்டு இருப்பாங்களா? ஒரு மலை ஓரமா இழுத்து விடுற.
அண்ணே மாலை போட்டலாமா அண்ணே?
செத்தவனுக்கு எதுக்குடா மாலை? தலைவனுக்கு போட்டு அழகு பாருங்கடா.
சரிண்ணே. தலைவர் சொக்கன், தலைவர் சொக்கன்.
அவன் செத்த பிறகு கூட லட்சணமா இருக்கிறான். நீ மாலை மரியாதை எல்லாம் செஞ்ச பிறகு அப்படியே தான் இருக்கிற.
என்னடா சொன்ன? இந்த பண்ணாட பண்ணிக்கு போறாம கிளீனர் நாயே. டேய், தாரத பட்டாடிங்கடா, பேங்க் வாங்கிடா.
சொக்கா நாதாரி நாயே கையில வைக்கிறீங்க பார்த்தா டேய் கையில மாட்டா கொன்றுவான் உங்களை. டேய் நில்றா, டேய் நில்றா, டேய் டேய் கையில அமுட்டா கொன்றுவான்டா.
அண்ணே, என்ன ஒண்ணும் செஞ்சிடாத.
டேய்
நான் இல்ல, எல்லாம் அந்த சொக்கன் தான்.
டேய் உன்னை கொல்ல விட மாட்டேன். டேய் எச்சக்கல நாயே, டேய் வெடியா வைக்கிறீங்க எனக்கு. ஐயோ.
ஐநூறு ரூபா கொடுத்து பழம் வாங்கிட்டு வான்னா இத்தினூறு வாங்கிட்டு வந்திருக்கானா? என்னடா இந்த குண்டனை நம்பி பழம் மட்டும் வாங்கிட்டு வர சொல்லக்கூடாது, குழப்பி விட்டுருவேன். பாரதி
என்னய்யா பண்ணி
பசிக்குது.
நீ அங்க போய் வேற சாப்பிடுவல்ல?
டேய், வேற வீட்டு சொன்னா இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
சாப்பிட்டு.
சாப்பாடு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், போய் வர விட்டு போ போ போற. அப்படி அப்பி. டேய், அங்க மாடு மேய்க்க சொன்னா இங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? பையே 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 போடி. கொன்னுரும் ஒண்ணு. சோறு பழசா இருந்தாலும் வாசனை தூக்குதே.
டேய் என்னடா யோசனை?
ஒண்ணு இல்ல முதலாளி, இது பழைய யோசனை, பழைய சோத்து யோசனை.
நீ என்ன யோசிப்ப, எப்படி யோசிப்ப, என்னென்னலாம் யோசிப்ப எனக்கு தெரியும்டா. இதை பாருடா, இனிமேல் யோசனை கீசனை பண்ண கொண்டு போடுவேன். போடா.